சுந்தரம் சார் வாங்க சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கலாதர். நல்லா இருக்கேன் கலாதர். உனக்கு தான் அம்னீஷியான்னு நினைக்கிறேன்.
எனக்கா?
ஆமாம், நான் இந்த வீட்டை விற்க மாட்டேன்னு பல தடவை சொல்லிட்டேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப இந்த வீட்டையே சுற்றி வரியே.
நான் அதுக்காக வரல சார்.
பின்ன எதுக்காக?
இந்த வீட்டை ஒரு தடவை பார்த்துட்டு போனா மனசுக்கு அவ்வளோ நிம்மதி சார்.
இது என்ன கோவிலா? டெய்லி வந்து பிரதர்ஷனம் பண்ணிட்டு போகிறதுக்கு?
கோவில் மாதிரி தான் சார் எங்க அப்பா வாழ்ந்த வீடு. இந்த வீட்டை பார்த்துட்டு போனா எனக்கு ஒரு நிம்மதி.
அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீ செய்கிறியா?
என்ன என்ன என்ன?
உன் செல்ஃபோனில் இந்த வீட்டை அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, பிரிண்ட் போட்டு வீடு முழுக்க ஒட்டி வை. நீ எப்போ வேணா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். உனக்கு பெட்ரோல் செலவும் மிச்சம்.
அதை விடு.
விட்ட நீ தானேப்பா விடுன.
என்னப்பா இதை புடி, இதை புடிப்பா.
இது இது என்ன?
என் விசிட்டிங் கார்டு.
நான் கேட்கவே இல்லையே.
பரவாயில்ல புடிப்பா. நான் பல பிஸ்னஸ் பண்றேன், பல பிஸ்னஸ்க்கு ஃபைனான்ஸும் கொடுக்குறேன்.
பண்ணு கூட.
உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா தாராளமா என்கிட்ட கேளு, நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொடுக்குறேன்.
ஆ ஆ எனக்கு கடன் வாங்குறதுல இன்ட்ரெஸ்டே இல்லையே.
அது இல்லப்பா, வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்.
வித்தவுட் ரிட்டர்ன் கொடுப்பியா? இதை பார், கடன் வாங்குறதுல எனக்கு விருப்பமே இல்லை. ஐயோ என்ன?
நான் அதுக்கு சொல்லலப்பா. உனக்கு திடீர்னு பெருசா ஏதாவது பணம் தேவைப்பட்டதுன்னு வச்சுக்கோ, என்கிட்ட பணம் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
அதை சாக்கா வச்சு நான் இந்த வீட்டை பார்க்க வரலாம். அதுல எனக்கு ஒரு நிம்மதி வரும்பா, அதுக்காக சொல்றேன்.
அப்ப நிம்மதியா இருந்துட்டு போ.
சரி சரி சரி, வச்சுக்கோ.
கையை காட்டு.
ஏன்?
பாக்கெட்லேருந்து எதாவது எடுத்துட்டியோன்னு பார்த்தேன்.
ஐயோ கொல்றோனே, ஐயோ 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 ஐயோ, தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டையா.
இவன் சகவாசமே கூடாது.
நைனா, எப்போ நைனா என்கிட்ட வருவ?